அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கான எபிசோடில் வந்து காவேரி வந்து அவங்க அம்மாட்ட வந்து சத்தியம் பண்ணாங்க இல்லையா, அது வந்து நிறைய பேர் இப்போ நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கான எபிசோடில் பார்க்குறோம். அதுக்கு நம்ம பாரி சார் வந்து கண்டிப்பாக ஒரு விளக்கம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதான் கண்டிப்பாக காவேரி வந்து கன்சீவ் ஆகிற சீன்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறது அவர் கொடுத்த இன்ஃபர்மேஷன்லேருந்து நமக்கு தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறது தான். காவேரி வந்து ஏன் அவங்க அம்மாட்ட மறைச்சாங்க, எதுக்கு பொய் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்விக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் காவேரி மறைச்சிங்க அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. அவங்க வந்து ஏன் மறைச்சாங்க அப்படின்னு ஒன்றும் புரியலை. இந்த சம்மந்தம் அவங்க அம்மா வந்து கேட்கவே இல்லை. ஆனால் வந்து இவங்களாம் வாலண்டரியலாக வந்து அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகினோம், எங்களுக்குள்ளே எதுவும் இல்லை, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. சமாதானப்படுத்துறதுக்கு சொன்னால் கூட ஆனால் வந்து அது வந்து கொஞ்சம் அந்த இடத்துல ஏன் காவேரி சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவங்க அம்மா சந்தோஷப்படுறதுக்காக வேண்டி, அவங்க அம்மா நிம்மதியாக இருக்கிறதுக்காக வேண்டி என்ன சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அந்த இடத்துல காவேரி சொன்னது ஒரு மாதிரியாக இருந்தது. அவங்க அம்மா வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்களே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எதுக்கு சாரதா வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க? மகளோட மூஞ்சியை பார்த்தாலே தெரியலையா அவங்க ஏன் இந்த அளவுக்கு அவள் வந்து அமைதியாக இருக்காளே, அப்போ நம்மளுக்காக தான் அமைதியாக இருக்கா நம்ம பொண்ணு, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கான முயற்சி என்ன எடுக்கலாம், கங்காட்ட பேசலாம், கங்கா அவள் என் அவள் மனசில் அந்த பையன்தான் இருக்கா, எந்த மாதிரி அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, நம்ம பாட்டுக்கு ஒரு அவசரத்தில் கூட்டிகிட்டு வந்துட்டோம், நம்ம வந்து அவசரப்பட்டுட்டோமோ என்னமோ அப்படின்னு சொல்லி கங்காட்ட உட்காந்து பேசலாம். அப்போ கங்காட்ட பேசினா கங்கா வந்து எடுத்து சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆமாம்மா, அவள் வந்து அந்த விஜயை விரும்புகிறா, விஜயும் காவேரியை விரும்புகிறாரு, நம்ம இப்போதைக்கு அனுப்ப வேணாம், கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஆன பிறகு கூட நம்ம வந்து அதுக்கான முயற்சி எடுக்கலாமா, நீ வந்து புரிஞ்சுக்கோ, அவளோட லைஃப்பை இது பண்ணணும்ல அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. அந்த பேச்சுக்கே இடம் இல்லாத அளவுக்கு அந்த பக்கத்துலேயே தொட்டு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பக்கமே திரும்பவே மாட்டாங்க இந்த சாரதா. இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரில. அப்பா இல்லாத வீடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், புருஷன் இல்லாத நான் இவ்வளோ அசிங்க அவமானம் அப்படிங்கிறாங்க. இருக்கட்டுங்க, என்ன அசிங்க அவமானப்பட்ட அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அசிங்க அவமானப்பட்டிருந்தா கூட நம்ம பொண்ணுக்காக நம்ம இறங்கி போகணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா. அந்த பையன் உனக்கு கெட்ட பையன், சரியில்லாத பையன் அப்படின்னா நம்ம வந்து நம்மளே சப்போர்ட் பண்ணுவோம். அந்த பையன் மேலே எந்த தப்புமே கிடையாது, விஜய் மேலே ஒரு தப்பும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறது தப்பு அப்படின்னு அவங்க எப்போ யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் காவேரி வந்து நம்ம அம்மா வந்து நம்மக்கிட்ட பேசவே மாட்றாங்க, நம்ம நம்ம அம்மாவை விட்டுட்டு நம்ம எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்ததுனால அவங்க அம்மாட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவங்க அம்மா வந்து சமாதானம் ஆகிறதுக்கான முயற்சியில் காவேரி இறங்குறாங்க. ஒரு பொண்ணு அதை தான் பண்ண முடியும், கண்டிப்பாக அதை தான் காவேரி பண்ணுறாங்க. ஆனால் சாரதா வந்து இறங்கியே வர மாட்றாங்க. எதுக்கு இறங்கி வர மாட்றாங்க அப்படின்னு சொல்லி புரியல. இந்த இடத்துல சாரதாவுக்கு ஓவராக பிடிவாதம் இருக்குது அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த அளவுக்கு. எல்லாருமே அதையும் தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் காவேரி எப்படி விஜய் புரிய வைப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக புரிய வைக்க மாட்டாங்க. காவேரி கேஷுவலாக அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதாவது விஜய்கிட்ட பேசும்போது கூட காவேரி என்ன சொல்லியிருந்தாங்க, நான் வந்து எங்கள் அம்மா தான் எனக்கு முக்கியம், எங்கள் அம்மாவை இனிமேல் கஷ்டப்படுத்த முடியாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல விஜய் என்ன நினைப்பாரு, ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னார் இல்லையா, காவேரிக்கு பிரச்சனை இல்லைடா குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழப்பத்தை தீ தீர்க்கிறதுக்கு ஃப்ரெண்டு ஐடியா கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த கௌதம் வந்து ஒரு சீனில் வந்துட்டு ஆள் ஆடியன்ஸாக கவர் பண்ணிட்டார் இல்லையா, அவரை கொஞ்சம் கண்டினியூவாக கண்டினியூஸாக வந்து ஃப்ரெண்ட் ரோல் பண்ணுவாரா அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக பண்ணுவா, பண்ணுனா விஜய்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அவர் நல்ல ஐடியா கொடுப்பாரு அப்படிங்கிறதான். காவேரி கிட்ட போய் பேசுகிறதுக்கு, அவங்க அம்மாட்ட பேசுகிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறத. விஜயா யோசித்தாரு அப்படின்னா அவர் டெரராக தான் யோசிப்பார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த பக்கம் வந்து கொஞ்ச நாளைக்கு தாத்தா பாட்டியை காட்ட மாட்டாங்க. அதனால வந்து விஜய் மட்டும்தான் இருப்பார். ஃப்ரெண்ட்ஸுகளை வச்சு அவர் வந்து காவேரி கிட்ட மூவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. இப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆஃபீஸ்க்கு போனோன்னா நமக்கு வேலை வந்து இவர் மூலியத்தில் தான் கிடைக்கும். அதுக்கு அங்கே போனோம் அப்படின்னா நம்ம அம்மா வந்து நம்மளை வந்து சிக்கலில் தான் நம்மளை வந்து மாட்டுவோம். அதனால் வந்து அவங்க வந்து நம்மளை நம்ப மாட்டாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ன பண்ணாங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு களத்தில் இறங்கியிருக்காங்க. களத்தில் இறங்கியிருக்கும் போது சொந்த பிஸ்னஸ்க்கு நிவின் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வராரு. அந்த இடத்துல நிவின் ஹெல்ப்பை வந்து காவேரி ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கிற மைண்ட் செட்டுக்கு வர்றாங்க. குமரனும் ஏற்றுப்பார், ஆனால் சாரதாவே ஏற்றுப்பாங்க. இது இந்த இடத்துல கா விஜய் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது இருக்குது. நீ அவனோட ஹெல்ப்பை ஏற்றுக்கிற, நான் என்னோட ஹெல்ப்பை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த இடத்துல காவேரி வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக நிற்க முடியாது. ஏன்னா அவங்க அம்மாட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கனால அந்த பயம் வரும் அவங்களுக்கு கண்டிப்பாக. ஆனால் காவேரி கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவார் விஜய் கண்டிப்பாக. எக்ஸ்பெ அவர் வந்து என்ன காவேரி இந்த எதுவுமே சொல்ல மாட்டேற அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து கா கா அதாவது விஜய்க்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க காவேரி. ஆனால் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணாலுமே அதை வெளியே காட்டிக்க முடியாது. விஜய்க்கு தெரியாத மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க அம்மாவுக்கு தெரியாத மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. இன் இப்போ வந்து எதுவாக இருந்தாலும் அவங்க அவங்க அக்காட்ட தான் இவங்க ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. அதாவது கங்காட்ட கங்காக்கிட்ட எவ்வளோ விஷயங்களை சார் ஷேர் பண்ணுறாங்க, ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க, ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. இப்போ கன்சீவாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வராங்க. இப்போதைக்கு வராது அந்த இதெல்லாம், ஆனால் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தான். அது வந்தது அப்படின்னா வந்து சாரதாவுக்கு மறுபடியும் பிரச்சனை தான். எப்போ அந்த விஷயம் தெரிய வந்தாலுமே பிரச்சனை தான். இப்போ நடந்தது இல்லையா, அக்ரிமெண்ட் மேட்ரு நடந்தது இல்லையா, அது மாதிரி அந்த பிரச்சனை வந்து பெருசு தான் ஆகும், சின்னதாக ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்ல வர்றது. அந்த பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். அதுக்காக விஜய் வந்து வந்து அவர் தான் வந்து முயற்சி எடுப்பார். காவேரி வந்து முயற்சி எடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக புரிஞ்சிருச்சு. காவேரி வந்து இப்படி இருக்காங்கல்ல ஃப்ரீயாக, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் விஜயை பார்த்தா அவங்க வந்து கொஞ்சம் எமோஷனல் ஆவாங்க, பொசசிவ் ஆவாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து காட்டிக்க மாட்டாங்க. விஜய் மட்டும்தான் ஓப்பன் அப் ஆகி பேசுவார் அப்படிங்கிறது. காவேரி வந்து ஓப்பன் ஆக மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க அப்படிங்கிறது. ஏன்னா முட்டுக்கட்டையாக இருக்கிறது சாரதா. சாரதா வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட சைட்லேருந்து ஒரு அளவுக்கு தான் வந்து கா சாரதா வந்து மகளோட விஷயத்தில் தலையிட முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு இறங்கி சத்தியம் வாங்குற அளவுக்கு அந்த விஜய் வந்து ஒன்றும் நல் தப்பானவர் கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். அந்த இடத்துல வந்து இப்போ விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுகிறதுக்கு யாரும் இல்லாதனால அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ண தான் செய்வார். கொஞ்ச நாளைக்கு அவர் அவர் கஷ்டம்தான் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து இப்போ ஆஃபீஸ் வேலை இல்லை அப்படிங்கிறதுனால என்னடா காவேரி வெளியிலே பார்க்க முடியல, ஆஃபீஸ்க்கு வேறு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ எந்த கம்பெனியில் அவள் வேலைக்கு சேர்ந்துருப்பா அப்படிங்கிற ஒரு ப பாயிண்ட்டுக்கு வருவார் விஜய். அப்போ வந்து வீடை கண்டுபிடிச்சி அப்பள கம்பெனி அந்த கம்பெனி இந்த கம்பெனின்னு கண்டுபிடிச்சி வீட்டிலே வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தால் கடைசியில் அவர் தான் அந்த வீட்டுக்கு ஓனராக இருக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா. அப்படி தான் நியூஸ் வருது. கண்டிப்பாக வந்து அந்த வீட்டுக்கு அவர் தான் ஓனர். அப்போ வந்து காவேரி எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் கிடைக்கிது. அந்த இடத்துல வந்து குமரன் கூட கொஞ்சம் ஷாக் ஆகுறாரு. குமரன் வந்து விஜய் கிட்ட வந்து விஜய் வந்து குமரன்ட்ட ஒரு தடவை பேசியிருக்காரு இல்லையா, அடுத்து பேச மாட்டார். விஜய் வந்து கண்டிப்பாக வந்து இனி யாருக்கிட்டே பேச மாட்டார். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் வந்து காவேரி கூட சேர்ந்து வாழணும், எனக்கு நீங்கள் நீயும் நிவின் குமரன் எல் கங்கா எல்லாருமே என்னை சேர்த்து வைங்க அப்படின்ற இடத்துக்கு வந்து விஜய் போகவே மாட்டார். அவரோட ஸ்டைலே இப்போ தனியாக மாறிடுச்சு அப்படிங்கிறதான். அவர் யாருக்கிட்டையுமே போய் கெஞ்ச மாட்டார், யாரையுமே வந்து பேச மாட்டார். அதாவது யாருக்கிட்டையுமே போய் என்னைய காவேரி சேர்த்து வைங்க அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ண மாட்டார். அவங்களா கொண்டு வந்து விடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு வந்துருச்சு. அதனால் வந்து இவர் பண்ணுற வேலைகள் மூலியமாக தான் அவங்க மனசு மாறுறதுக்கு சான்ஸு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வந்து கொண்டு வருவார் நம்மளோட விஜய். என்னடா காவேரி வந்து வீட்டிலே இருக்காளே, அப்போ நம்ம அவள் வீட்டில் போய் தங்குனது தான் சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வீட்டிலேயே வந்து அவரே ஸ்டே பண்ணுறாரு. காவேரி வீட்டிலேயே இருக்கிறாங்க. அப்போ பிஸ்னஸ்ஸு அது இதுன்னு போகிறப்ப நிவினும் வந்து உள்ளே இறங்கி வேலை பார்ப்பார். அப்போ நிவின் வந்து இறங்கும் போது அவருக்கு டென்ஷன் தான் ஆகும், கொஞ்சம் ப்ராப்ளம் தான் வரும். குமரனை பற்றி மேட்ரே கிடையாது. குமரன்ட்ட வந்து நல்லபடியாக தானே பேசுகிறாரு நம்மளோட விஜய். அப்போ வந்து குமரன்ட்ட பிரச்சனை கிடையாது, அவர் வந்து புரியாமல் பேசுகிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் நிவினை வந்து அப்படி கிடையாது. நிவினை வில்லனாக பார்க்குறாரு விஜய். அதனால் வந்துட்டு அவர் தான் நம்மளோட லைஃப்பை வந்து காவேரி கிட்டேருந்து நம்மளை பிரிச்சுட்டாங்க திட்டம் போட்டு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிவின் வந்து குமரன் வந்து அதாவது விஜய் வந்து வந்துட்டார். அப்போ நிவின் வந்து நல்லதே பண்ணாலும் கும விஜய் வந்து என்ன செய்வார், நீ தெரியும்டா உன்னை பற்றி, நீ தான்டா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறார் இல்லையா. அந்த இடத்துல வந்து நிவின் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பார். அதுக்கு வந்து அதை ஏற்றுக்க மாட்டார் விஜய். அப்போ அந்த இடத்துல காவேரி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. நிவினுக்கும் விஜய்க்கும் ப்ராப்ளம் போகுது அப்படின்னா அந்த இடத்துல நடுவில் காவேரி வருவாங்களா அப்படின்னா எனக்கு தெரில. அந்த இடத்துல வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
கண்டிப்பாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். வரல அப்படின்னா அது கஷ்டம். அப்போ யமுனா கிட்ட மட்டும் சொல்கிறாங்க, அவரை பற்றி நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் நல்லவர் அப்படின்னு யமுனா வாயை தான் அடைச்சிருக்காங்க. மற்றவங்க யாருக்கிட்டேயுமே அவங்க வந்து விஜயை பற்றி நல்லவர் அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்ல கிடையாது, அமைதியாகவே இருக்காங்க. ஆனால் யமுனா தானே ஓவராக பேசுனாங்க அப்படிங்கிறது. ஆனால் வி விஜயை பற்றி நிவின்ட்டையும் வந்து ஓரளவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். அது எந்த மாதிரி கன்வே ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்தடுத்து வந்து நிறைய நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு இதிலேருந்து தெரிய வருது. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் வந்து நம்ம விஜய் காவேரி எந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்காங்க, எந்த மாதிரி போகிறாங்க அப்படிங்கிறது தான் இனிமேல் நடக்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.